Hi friends, Thalapathy 69 பொறுத்த வரைக்கும் H Vinoth and KVN production confirm ஆயிட்டாலும் டெக்னிக்கல் க்ரூ அண்ட் காஸ்டிங் டீடைல்ஸ்லாம் பெருசாக வராமலே இருந்துச்சு. ஸோ இப்போ ஒரு வழியா படத்தோட கேமராமேன் சத்யன் சூரியன் பண்ண போறதா நியூஸ் வந்திருக்கு. அண்ட் கைதி படத்துல இவரோட கேமரா ஒர்க் பயங்கரமா பேசப்பட்டது. தென் தளபதியோட மாஸ்டர்லயும் ஒர்க் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் விட மெயினா ஹெச் வினோத் அவர்களோட தீரம் அதிகாரம் ஒன்று படத்துக்கு இவர் தான் கேமராமேன். இவருக்கு ஃபர்ஸ்ட் மிகப்பெரிய பிரேக் கொடுத்த படமும் தீரன் தான். அண்ட் ஹெச் வினோத் அவர்களுமே தீரன் அதிகாரம் ஒன்றுக்கு அப்புறம் அதே மாதிரி ஒரு தரமான பிளாக் பஸ்டர் கொடுக்கல. ஸோ இப்போ சத்யன் சூரியன் அவர்களை ஆன்போர்ட் பண்ணிருக்கிறத பார்த்தா அதே தீரன் அதிகாரம் ஒன்று டீமை ஃபார்ம் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அதே மேஜிக்கை thalapathy69ல கிரியேட் பண்ணா நல்லா இருக்கும். அண்ட் கண்டிப்பா அதுக்கான சான்சஸும் அதிகம். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the டைம்ஸ்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்துட்டு அடுத்த படம் அதே மேக்னிடியூடோட கொடுக்கறது கஷ்டம். லோகேஷ் கிட்ட கைதிக்கு அப்புறம் மாஸ்டர், தென் விக்ரம்க்கு அப்புறம் லியோன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்லாட்ல மாட்டினது தான் ப்ராப்ளம். பட் ஹெச் வினோத் அவர்களோட கடைசி 3 படங்கள் மிகப்பெரிய லெவல்ல பேசப்படல. நேர்கொண்ட பார்வை ரீமேக்கு, தென் வலிமை, துணிவுன்னு 2 படங்களுமே விமர்சனத்துக்குள்ளாச்சு. ஸோ அதனால thalapathy69ல ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அண்ட் எடிட்டரா யாரை உள்ள கொண்டு வர போறாருன்னு தெரியல. ஏன்னா வலிமை, துணிவுன்னு லாஸ்ட் 2 படங்கள்ல vijay வேலுக்குட்டியோட ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ thalapathy69 அவரோட போறாரா இல்ல தீரன் படத்தோட எடிட்டரான சிவானந்தேஸ்வரனே எடுத்துட்டு வர போறாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்படியோ தீரன் அதிகாரம் ஒன்று மாதிரி ஒரு படம் கொடுத்துட்டா போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.